அன்பும் பாசமும் மரியாதையும் நிறைந்த என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நினைத்து ஒவ்வொரு இரவிலும் படுக்கையில் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். என் சமூகத்தில் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அழுகை குரல் எனக்கு கேட்டுவிட்டது. உங்கள் குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள். ஏனென்றால் விண்ணரசு அவர்களுடையது. சத்துரு என்கிற சூழ்ச்சிக்காரன் பிள்ளைகளை என்னிடம் வரவிடாமல் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். தினமும் உங்கள் பிள்ளைகளை வேத வசனத்தை படிக்க சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் எனக்கும் ஒரு நல்ல உறவை வளர்த்துவிடுங்கள். அப்போது சத்ரு எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கும் எனக்கும் நடுவே வருவான் என்று பார்ப்போம். சாத்தானுக்கும் என் பிள்ளைகளிடம் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. இந்த சமுதாயத்தில் பிள்ளைகளை சாத்தான் எப்படி சீரழித்துக் கொண்டு இருக்கிறான். சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீர்கள். சமுதாய சீர்கேட்டினால் உங்கள் பிள்ளைகள் சீரழிந்து கொண்டு இருக்கிறார்கள். குடிப்பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகி அவர்களையே மறந்து கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு கண்ணில் இரத்தம் வருகிறது. இதற்காகவா நான் உங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக சிலுவையில் சுமந்து முள்முடி சூட்டப்பட்டு இரத்தம் சிந்தி உயிர்விட்டு உயிர் பெற்றேன். என் அன்பு பிள்ளைகளே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் செய்பவர் நான். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஆலயத்திற்கு அழைத்து வாருங்கள். என்னுடைய வேதத்தை வார்த்தைகளை படித்து அதன்படி நடக்க சொல்லிக் கொடுங்கள். என் அன்னை என்னை ஞானமுள்ள புத்தி உள்ள இரக்கமுள்ள பிள்ளையாக வளர்த்தார்கள். அதேபோல் நீங்களும் உங்கள் குழந்தைகளை இரக்கமுள்ள ஞானமுள்ள பிள்ளைகளாக வளர்த்துங்கள். இவை அனைத்தும் பெற்றோர்களான உங்களுடைய கடமை. ஏசாயா 58:9 நான் சொன்னது போல நீ கூப்பிடுவாய், கர்த்தராகிய நான் மறு உத்தரவு கொடுப்பேன். இந்த வசனத்தின்படி உங்கள் பிள்ளைகளை மண்டியிட்டு ஏசப்பா என்று கூப்பிட்டு ஜெபம் செய்ய சொல்லுங்கள். நான் அவர்களுக்கு செவிமடுத்து அவர்கள் ஜெபத்தை நான் கேட்பேன். அவர்களுக்கு ஆசீர்வாதம் அருளுவேன். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் தேவை என்ன என்பதை உங்கள் தேவனிடம் வாய் திறந்து கேளுங்கள். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்னது போல கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஏசப்பா, எனக்கு ஞானம் வேண்டும். எனக்கு ஆராய்ந்து செயல்படும் அறிவு வேண்டும். எனக்கு படிப்பறிவு வேண்டுமப்பா. எனக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வேண்டும். நான் என் படிப்பிற்காக அயல் நாட்டிற்கு போக வேண்டும் அப்பா. வெளிநாடுகளில் நல்லதொரு வேலை வாய்ப்பு வேண்டும்.
என்று நீங்கள் வாய் திறந்து என்னிடம் ஜெபம் செய்ய வேண்டும். கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும் என்ற வசனத்திற்கு ஏற்ப என் வார்த்தைகளை நீங்கள் கடைப்பிடியுங்கள். என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க சத்துருவானவன் ஜெயம் கொள்ள முடியாமல் அலறி அடித்துக் கொண்டு ஓடுவான். ஜீவனுள்ள தேவன் நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன். நான் உங்களை இரட்சிப்பேன். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலும் என் சமூகத்தில் அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்யுங்கள். நான் உங்கள் பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியை நான் அவர்களுக்கு காட்டுவேன். அவர்கள் என் கண்மணிகள். நான் நீதியின் தந்தை. உங்கள் பிள்ளைகளை சரிக்க நினைக்கும் சதிகாரர்களுக்கு மத்தியில் நான் என் வெற்றி கொடியை ஏற்றுவேன். உங்கள் பிள்ளைகளை முன்னேற விடாமல் தடுக்கும் எல்லா ஆவிகளும் சங்கரிக்கப்படும். சரீர பிரகாரமான ஆவிகள் அனைத்தும் எரிக்கப்படும். உங்கள் பிள்ளைகளை சரிக்க நினைக்கும் சதிகாரர்கள் மத்தியில் உங்கள் பிள்ளைகளை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உங்கள் பிள்ளைகளை வாழவே கூடாது என்று நினைக்கிற சதிகாரர்கள் மத்தியில் உங்கள் பிள்ளைகளை நான் உயிருள்ள தேவனின் பிள்ளைகள் என்று தலை நிமிர்ந்து சொல்ல சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் சிறந்திருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களோடு சமாதானமாய் இருப்பார்கள். எல்லா ஆசீர்வாதம் நலன்களும் கிடைக்கும்.